வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் சைட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, ரெண்டு வீடு. இதுதான் நம்மளுடைய ஆஃபீஸ் வண்டி வாகனம் எல்லாமே அதில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து முதல் ஃபஸ்ட்டு வீடு. பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கேட்டை திறந்து உள்ளே போனதும் இபி சர்வீஸு அது வந்து நம்ம வெளியில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய attach bathroom, model bedroom. உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு வேஸ்ட் லைனு, அடுத்து வந்து இதில் வெஸ்டர்னு. இது வந்து ஹெல்த்து கன்னுக்கும் ப்ளஸ் டேங்க்கும் கொடுத்தாச்சு. வால் மிக்சர் பாயிண்ட்டு, அப்படியே பார்த்திங்கன்னா மேலே ஹீட்ரு, ஷவரு ரெண்டுமே பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பெட்ரூமோட வியூ. இன்னும் ஃபுல் ஒர்க்கெலாம் இருக்குது. முடிஞ்ச உடனே உங்களுக்கு அதனோட வியூ எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஏதோ நமக்கு தெரிஞ்சதை போட்டுட்ருக்கோம். இந்த இடம் வந்து வாஷ் பேஷன், ஃபஸ்ட்டு இருந்த வாஷ் பேஷனை கட்டியாச்சு. அதிலே திரும்ப நியூ வாஷ் பேஷன். இது வந்து ஹீட்டர் லைன் வந்து அந்த ரூம்லேருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் சேர்த்து கொடுத்தாச்சு. இந்த ரூமுக்கு ஷவர் வேண்டான்றாங்க. இது வந்து இந்தியன் பாத்ரூமுடைய இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளஸ் டேங்க். நம்மளே வந்து கிளாசெட்டை வச்சு ஃபுல் பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் டைல்ஸ் ஓட்டுற வேலை மட்டும்தான் வந்து மேஷனுக்கு. ஃபுல் பேக்கிங் எல்லாமே பண்ணியாச்சு. ஓகேங்களா. அடுத்தது வந்து கிச்சன் பழைய கிச்சனை உடச்சி எடுத்துகிட்டு இது வந்து கூல் வாட்ரு ஒன்று, நார்மல் வாட்ரு ஒன்று. அது வந்து சோலாருக்கு அதுக்காக ஆர்ஓ பாயிண்ட்டுக்கோசரம் கொடுத்துருக்கோம். மேஷன் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. முடிஞ்ச உடனே அடுத்து வந்து நமக்கு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் எல்லாத்தையுமே ஆல்ட்ரேஷன் பண்ணணும். வாங்க அப்படியே பின்னாடி இருக்க வீடு. இதில் தான் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா 5 அங்கலமும் 4 அங்கலமும் கீழே அடிச்சிருக்கோம். ஃபுல்லாகவே எல்லாமே வாலில் தான் பிடிச்சிருக்கோம். நம்ம வந்து மட்டம் கட்டிலாம் போடலை. மேக்ஸிமம் எல்லாமே எஸ்எஸ் கிளாம்பு வச்சு ஃபுல்லாக பண்ணியாச்சு. போரை காணோம், போரை காணோம். இந்த இடத்துல தான் இருந்தது அதோட போரை வந்து எடுத்து நேற்று மேஷன் வச்சு மேலே சேம்பர் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. இந்த இடம்தான் பைப்பு வந்து அப்படி போது. வாங்க அதை திரும்ப காமிக்கிறேன். இது வந்து ரெண்டாவது பின்னாடி இருக்கிற வீடு. பார்த்திங்கன்னா ஒரு லோடு 2 லோடு வரும் ஃபுல் ஆற்று மண். இது ஒன்று. இந்த ஆற்று மண் பூரா அந்த நடப்பாதையிலேருந்து அள்ளுனது தான். வாங்க அதோட மீதி மண் இந்த பாருங்கள். இந்த ரூம் ஃபுல்லாகவுமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 2 லோடு வரலாம்னு நினைக்கிறேன். இந்த இடம் வாஷ் பேஷன். இது வந்து அதேமாதிரி அட்டாச் பாத்ரூம், பெட்ரூமோட ப்ளஸ் அட்டாச் பாத்ரூம். இது வந்து வெஸ்டர்னு. அதே சேம் தான். அங்கே ஃபஸ்ட்டு வீட்டில் என்னென்ன பண்ணோமோ அதே சேம் எல்லாமே சேம் அதே மாடலில் தான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து வால் மிக்சர், ஷவரு அதெல்லாம் அதிலே காமிச்சிருக்கோம். அது திரும்ப காமிக்க வேண்டாம். வாங்க இன்னொரு ரூமு. பார்த்திங்கன்னா அடுத்த சின்ன டாய்லெட். அங்கே என்ன பண்ணிருக்கோமோ அதே சேம் தான். ஹீட்டர் பாயிண்ட்டு எல்லாமே அங்கே கொடுத்த மாதிரியே பண்ணிருக்கோம். அதே இந்தியன் கிளாஸ் செட்டு தான். அதே சேம் டெக்கரேஷன் பண்ணி இது வந்து ஒரு இது மாதிரி பண்ணுறாங்க அவங்க. எதுக்குன்னா அது வந்து ஷோரூம் மாதிரி அடுத்த வீடு வந்து பண்ணுறாங்க. எந்த லைனை பற்றி பேசுகிற மாதிரி நம்மளுடைய பிரசாத் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணுறோம். எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோமோ அதை பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? 5 அங்கலம் 4 அங்கலம் பண்ணி வேஸ்ட் லைனுக்கும் ப்ளஸ் டாய்லெட் லைனுக்கும் பண்ணியாச்சு. அது பழைய லைனை இது பண்ணி தொட்டி வந்து மேக்ஸிமம் யாரும் ஃபினிஷிங் கொடுக்க மாட்டேங்கிறனால ஒய்யால் ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுறது. அதுக்காக தான் அது வந்து என்ன கட் பண்ணிருக்கு அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதை கட் பண்ணி வச்சுருக்குறோம். வாட்டர் லைன் எல்லாமே அப்பார்ட்மெண்ட் கிளாம்பு வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். Full and full apartment clamp வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். வாட்டர் லைனுக்கு மட்டும் அப்பார்ட்மெண்ட் கிளாம்பு. அது வந்து அந்த இடம் டேங்க் வர்றதுனால லைன் அப்படியே விட்டாச்சு. இது வந்து ஏர் வந்துட்டு ஓகேங்களா. இது வந்து டாய்லெட் லைனை வந்து இந்த பக்கம் திருப்பியாச்சு, திருப்பி கொண்டு போயிட்டுருக்கோம். இது வந்து கீழே உள்ளது 4 இன்ச்சு வேஸ்ட் லைனு. எப்படி பண்ணியிருக்கோம் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ நமக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து நம்ம இதுக்கெல்லாம் ஆலிப்பட்டு போடல. இது வந்து செப்டி டேங்கோட ஓவர்ஃப்ளோ. ஓகேங்களா? லைனை கொண்டு போய் அதான் செப்டி டேங்க் அங்கேயும் தான் கொண்டு வந்து இதில் ஓவர்ஃப்ளோ லைனாக கொடுத்துருக்குறோம். இது வந்து 4 இன்ச்சு ட்ரைனேஜ் லைனு சாக்கடைக்கு போகுது. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.